ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். பணம்ன்றது ஒரு முக்கியமான விஷயம். பணம் இருந்தால் எப்படி சம்பாதிக்கணும், அந்த பணத்தை சம்பாரித்த பணத்தை எப்படி நம்ம வச்சுக்கணும், எப்படி நம்ம சுப செலவாக மாற்றணும் அப்படின்றது தான் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருக்குமே ஒரு பெரிய சந்தேகம். ஸோ இதே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் ட்ரை பண்ணிக்கிட்டு வரேன், இதை நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஷார்ட்டில் போட்டிருந்தால் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இது எப்படி செய்யணும் அப்படின்றத செஞ்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்காக அந்த வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன் நான். இதுக்கு வந்து செம்பருத்தி பூ, ஏன் செம்பருத்தி பூ எடுத்திருக்காங்க அப்படின்னா, பூக்களில் எல்லா பூக்களை விட இந்த செம்பருத்தி பூக்கு தான் நாக்கு இருக்கும். அந்த நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் செம்பருத்தி பூவினுடைய நாக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் சித்தர்கள் வந்து இந்த பூவை யூஸ் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு எந்த ஒரு சுவாமிக்குமே இந்த நாக்கு உள்ள பூவை நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து வச்சு நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தோம்னா அது கண்டிப்பாக நடக்கும். நீங்களுமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கண்டிப்பாக நான் முருகருக்கு வச்சு நான் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக நடந்திருக்கு. ஸோ அதனால் அந்த விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது இது செய்யறதுக்கு தேவையான பொருள் செம்பருத்தி பூ, அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம், ஏலக்காய் பொடி, அப்புறம் அரகஜான், அதை கலக்கிறதுக்கு நெய். இந்த அஞ்சு பொருளை தான் நம்ம வந்து சேர்க்க போகிறோம். இந்த அஞ்சு பொருளை சேர்த்து தான் இந்த மை வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த அரகஜான்லாம் எங்கே எப்படி இருக்கும், கலர் என்ன அப்படின்லாம் சரி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. எல்லாமே இதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது கோயில், எந்த கோயிலாக இருந்தாலும் அதுக்கு பக்கத்தில் பூஜை பொருள் விற்கும், அந்த கடையில் எல்லாமே விற்கும். நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னா, இந்த செம்பருத்தி பூவில் இருக்கிற அந்த மகரந்தம் பார்த்திங்களா, குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள், குட்டி குட்டியாக சின்ன சின்னதாக கடுகு போல் இருக்கும். அதுதான் நம்ம எடுத்துக்க போகிறோம். அதை வந்து நல்லா குட்டி குட்டியாக இருக்கும், ஒரு சின்ன நல்ல பிளேட்டில் வச்சுட்டு இதை நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பிராசோவோ அப்படி இல்லைனாக்கா வெள்ளியோ அந்த மாதிரி கிண்ணம் யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக சில்வர் யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். இதை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இது மாதிரி குட்டி குட்டியாக தான் இருக்கும், அதை நம்ம சேகரித்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா ஏலக்காய் தூள் நான் பொ பொடியாக விற்கிது ஏலக்காய் பொடி, நான் அதை வாங்கிக்கிட்டேன். நீங்கள் உங்கள்கிட்ட எப்படி இருந்தாலும் அதை நசுக்கி கூட நீங்கள் போட்டுக்கோங்க. அந்த மாதிரி ஏலக்காய் பொடி கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் எதுக்கு போகிறேன்னா, அது வந்து ஈர்ப்பு சக்தி அதிகம், பண ஈர்ப்பு சக்தி தான் பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் எல்லார் வீட்லேயும், யார் வீட்டிலலாம் பச்சை கற்பூரம் இருக்குதோ அங்கே மகாலட்சுமி வாசம் செய்வாங்க அப்படின்றது ஐதீகம். ஸோ அதனால தான் பச்சை கற்பூரம் சேர்க்குறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் அரகஜன். இந்த அரகஜன் பாருங்கள், கருப்பு கலரில் இருக்கும். இது வந்து சுவாமிக்கு உற்சவ சிலைலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்கு நெத்தியில் வச்சுருப்பாங்க பாருங்கள். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இது வரைக்கும் பார்க்கலன்னா இனிமேலாவது பாருங்கள். நெத்தியில் கருப்பு கலரில் சுவாமிக்கு வச்சுருப்பாங்க. அது இந்த அரகஜன் தான் இது. அது வந்து நம்ம சேர்க்க போகிறோம். இந்த எடுத்துருக்கிற பொருளுக்கு நான் கொஞ்சோண்டு மை சேர்த்துருக்கிறேன் நான். இதுவே உங்களுக்கு நாற்பத்தெட்டு நாளுக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். நீங்கள் டெய்லி நாற்பத்தி நாள் கணக்கில் நீங்கள் டெய்லி வேணாலும் வச்சுக்கலாம். இது கலக்கும் போதே அப்படி ஒரு நல்ல ஒரு ஸ்மெல், நல்ல ஒரு வாசனை வரும். உங்களுக்கே அப்படியே ஒரு தெய்வீகமாக இருக்கும். நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது ஒர்க் அவுட் ஆகும். நானுமே இதை ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
நல்லா கலந்துட்டு இந்த மாதிரி நல்லா குழச்சி வச்சுக்கோங்க. குழச்சி வச்சுக்கிட்டு இதை வந்து வியாழக்கிழமை அன்றைக்கி செய்கிறேங்க. மறுநாள் காலையில் வெள்ளிக்கிழமை எடுத்துகிட்டு கற்பூர ஆரத்திலாம் காமிச்சிட்டு உங்களுடைய குலதெய்வத்தையும் மகாலட்சுமியும் சுக்கிர பகவானையும் நினச்சி நீங்கள் என்ன பண்ணணும், நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு உங்களுடைய உச்ச மண்டையில் தலையில் முடியில் தடவுங்க. அப்படி இல்லைன்னா நெத்திலேயே வச்சுப்பேன்னா கூட நீங்கள் நெத்தியில் வச்சுக்கோங்க. மோதிர விரலால் தான் இதை எடுத்து நீங்கள் வச்சு யூஸ் பண்ணணும். நீங்கள் மற்ற எந்த விரலுமே நீங்கள் ஆள்காட்டி விரல், நடு விரல் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணக்கூடாது. இதை எடுக்கும்போது நீங்கள் இந்த மை எப்படின்னாக்கா மோதிர விரலில் எடுத்து தான் நீங்கள் வந்து நெத்தியில் வைக்கணும். அப்படி கருப்பாக இருக்குது எனக்கு வைக்கிறதுக்கு ஒரு மாதிரி அப்படின்னா இதில் வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, குங்குமத்தை வச்சுக்கோங்க. நல்ல ஒரு ஈர்ப்பு சக்தியை கொடுக்கும், நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும். அப்படி ஒரு வாசனையாக இருக்குது இதை பண்ணும்போது. நீங்களுமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயுமே நம்பிக்கையோடு நம்ம எந்த ஒரு விஷயத்தை செய்யும் போதும் நம்ம நம்பிக்கையோடய செய்யணும். நீங்களுமே செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட். பாய்.